கோவையைச் சேர்ந்த ஒன்றாம் வகுப்பு மாணவியின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami விடிய அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்ட அறிக்கையில், கோவை சிங்காநல்லூரைச் சேர்ந்த ராஜாமணி என்பவரின் ஆறு வயது மகள் தியாஸ்ரீ கோவை மாநகராட்சி பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு பயின்று வந்ததாகவும், கடந்த ஐந்தாம் தேதி பள்ளியில் இருந்து வீடு திரும்பியவுடன் கடும் வயிற்று வலியால் அவதியுற்ற நிலையில் கோவை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதைத் தொடர்ந்து சிகிச்சை பலனின்றி மரணமடைந்ததாக குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் அரசு பள்ளியில் வழங்கப்படும் சத்து மாத்திரையை அப்பள்ளி ஆசிரியர்கள் பெற்றோர்களிடம் வழங்காமல் நேரடியாக தியாஸ்ரீக்கு வழங்கியதில் சத்து மாத்திரையை மிட்டாய் போல் என எண்ணி அதிகமாக சாப்பிட்டதாகவும், கடுமையான வயிற்று வலி ஏற்பட்ட நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் இரண்டு நாட்களில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்ததாக தாய் கூறியுள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். மகள் தியாஸ்ரீயின் மரணம் குறித்து மருத்துவ ரீதியாக காரணம் அறிய தாய் ராஜாமணி காவல்துறையில் புகார் அளித்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami தெரிவித்துள்ளார். இதைத் தொடர்ந்து அரசு பள்ளிகளில் வழங்கப்படும் சத்து மாத்திரைகளை பெற்றோர்களிடம் வழங்கி பெற்றோர்களது கண்காணிப்பில் குழந்தைகளுக்கு சத்து மாத்திரைகளை கொடுக்கும் வகையில் விடியா திமுக அரசின் பள்ளிக் கல்வித்துறை உத்தரவிட்டிருந்தால் அகால மரணம் நிகழ்ந்திருக்காது என தெரிவித்துள்ளார். இதுபோன்ற சம்பவங்களை தவிர்க்க விடியா திமுக அரசு பள்ளி ஆசிரியர்களுக்கு உரிய அறிவுரையை வழங்கி மாணவி தியாஸ்ரீயின் மரணத்திற்கு காரணமானவர்கள் மீது காவல்துறை சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கவும், குழந்தையை இழந்து மிகுந்த துயரத்தில் வாடும் பெற்றோர் அதிகபட்ச இழப்பீடாக இருபத்தைந்து லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் edappadi k palaniswami விடியா அரசுக்கு வலியுறுத்தியுள்ளார்.